நல்லா இருக்கும்.
நிறைவா மீன ராசி அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ஜென்ம சனி வந்துருச்சு. மூணு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். கவனம், ரெண்டாவது கவனம், மூணாவதும் கவனம். ஏன்னா இப்போ ஜென்மத்தில் சனி வரும்பொழுது நம்மளே வேண்டான்னாலும் எப்படி கேட்கணும்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு காமெடி பார்த்தேன். ஏன்னா சொல்கிற விஷயத்த நமக்கு புரியணுங்கிறதுனால, இந்த மற்ற டிவி சேனலில் ஒருத்தர் ராமர் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியன் இருக்கார். அவர் வந்து அந்த பொண்ணு பேர் வந்து ஸ்ரீநிதி லெனின் அப்படின்னு சொல்லும், அருமையான பேர். இவர் சிவகிரிநாதனா அப்படின்னு கேட்பார். நான் என்ன சொன்னேன், நீ என்ன கேட்குற, காது காதுன்னா வேது வேதுன்னு கேட்கும். அவங்க சொன்னதே நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி கற்பனை செய்து நமக்கே நம்ம ஃபீலிங்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் ஆகக்கூடிய நேரம் பேசிக்கலாக. ஏன்னா ராசியில் சனி, உங்கள் லக்னத்தில் சனி, எந்த அளவுக்கு வந்து நம்ம பொறுமையாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்தில் பிரயாணம் செய்கிறோமோ, நடைபயணம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இதில் என்ன சனி அப்படின்னா கால்கள். ராசி லக்னத்துக்கு வரும்பொழுது நம்ம நடைபயணம் செய்யும் பொழுது அது பெரிய வெற்றியை கொடுக்கும். அது கோவிலுக்கு போகலாம், இல்லைன்னா நீங்கள் ஊர் ஊராக போகலாம். எப்படி விஷயங்களை ஜனத்தொகை, சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய மனுஷாலுடைய அன்பு கிடைக்கணும், அரவணைப்பு கிடைக்கணும்னா சனி தொடர்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யமாக இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனுக்கு விட்டு கொடுத்து போகணும். யதார்த்தமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட நம்ம நம்மளுடைய மனசில் கற்பனையாக உதிக்கும், வேற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது, புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. இல்லைன்னா நம்ம அவங்க சாதாரணமாக சொன்னாலும் நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக புரிஞ்சுக்கிறது, இல்லை என்னுடைய அந்த கம்யூனிகேஷன் கேப்புங்கிறது உருவாகும் ஒன்று. ரெண்டாவது, எந்த அளவுக்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உடம்புலேருந்து ஸ்வெட்டு வெளியே வரணும், வந்தால் தான் நீங்கள் பெஸ்ட்டாக இருக்க முடியும். ரெண்டாவது, விரயஸ்தானத்தில் ராகு வருது, அது குரு பார்வை கிடைக்குது. எந்த பணத்தை இழந்தீங்களோ, எந்த சொத்தை இழந்தீங்களோ, எந்த நண்பனை இழந்தீங்களோ, எந்த சகோதரனை இழந்தீங்களோ அவங்களுடைய நட்பெல்லாம் இப்போ வரும். இன்னொன்று, கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்னு ஒன்று கேள்விப்படும். சூழ்ச்சினால நம்மளை முதுகில் குத்திருந்தாங்கன்னா அந்த சூழ்ச்சினால அந்த மனுஷனே பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியது கண்கூடாக பார்ப்பீங்க. விரயத்தில் வரக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை இருக்குது. ரெண்டாவது, ஆறாம் இடத்துல கேது, நீங்கள் போட்ட கேஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க. ரெண்டாவது, பணம் எதாவது இழந்திருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு, ரகசியமான பிரயாணம் உண்டு, ரகசியமான நட்பு உருவாகும், தேவையில்லாத செலவு அதுவும் இருக்கும். இந்த டைம் பீரியடில் நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கோமோ, எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு இருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லது. இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து தூக்கி போட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம லைஃப்பில் நன்னா இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, திருச்சிக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் இடையில ஒரு கோவில், ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அது பேர் என்னென்னா எல்லைக்கரை ஆஞ்சநேயர். எல்லைக்கரை அப்படின்னு சொன்னாவே அது எல்லை, அந்த எல்லையை டிவைட் பண்ணதுன்னு ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி. வைஷ்ணவ வைஷ்ணவாளுக்கும் சைவாக்களுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை பிரேக் பண்ணுறக்காக இங்கே சிவனா இல்லை பெருமாளான்னு ஒரு பெரிய பிரச்சனை அது நடக்கும் பொழுது ஜெகத்குரு ஸ்ரீமன் மத்வாச்சாரியருடைய பரம்பரையில் வந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வியாசராஜனால கரெக்டாக இந்த இடத்துல தான் அப்படின்னு நிர்வகிக்கக்கூடிய அந்த ஒரு ஆஞ்சநேயருடைய கோவில், அங்கே போய் வழிபாடு செய்துட்டு வர்றது. அப்படி முடியலன்னா ராமேஸ்வரத்தில் அந்த தீர்த்தங்கள் இருக்குது, அந்த தீர்த்தத்துக்குள்ள சேது மாதவ சுவாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அங்கே போய் அவரை வழிபாடு செய்துட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு வர்றது பெருசாக பாதிக்காமல் அப்படியே தணிஞ்சு, அதாவது பனி போல் வர்றது பெருசாக வர்றது கொஞ்சம் அப்படியே கம்மியாயிடும். ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ செலவாக இருந்தாலும் சரி நம்ம கட்டுக்குள்ளே செலவு வச்சுக்கிறது பெட்டர். இன்னொருத்தவங்க சொல்கிறாங்கன்னு நம்பக்கூடாது, நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கோவப்படக்கூடாது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. பொதுவாகவே மறைவு ஸ்தானங்களில் போய் சாயா கிரகங்கள் உட்காரும் பொழுது நம்ம டே டைம் பண்ணுறதோட நைட் டைம் செய்கிறது தான் பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். Any discussion, any implementation should be done after six P M. அந்தி சாயும் வேலையில் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் பெரிய அளவுக்கு ஜெயிக்கும். அதனால் டாக்டர்ஸ்க்கு, மருத்துவர்களுக்கு நல்லா இருக்குது. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்குது. அட்வொகேட்ஸ்க்கு சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த சுச்சுவேஷனில் எதெல்லாம் வந்து நம்ம தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கோமோ அவங்க அத்தனை பேருக்கும் நல்லா இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம கவனமாக இருக்கணுமோ, எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கோ அதை நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லது நடக்கும். கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம், செப்டம்பருக்கு அப்புறம் சூப்பர். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க.
மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணு நட்சத்திரதாரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கான பலன்கள் என்ன?
சி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப விரயங்கள் நடக்கும். ஒரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் மாற்றத்துக்காக செலவு, இல்லைன்னா வேலை மாற்றத்துக்காக செலவு, இல்லைன்னா குழந்தை பிறப்பதற்கான செலவு, உத்தியோக செலவு, மருத்துவ செலவு, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். உத்திரட்டாதி நட்சத்திரம் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் எல்லாரும் கூட இயல்பாக இருக்கக்கூடிய தன்மை அதிகரிக்க வேண்டும். ஜனமோடு இருக்கணும். ஏன்னா மக்களோட, சனின்னா ஜனம், சனினா மக்கள், மக்களோட எந்த அளவுக்கு நம்ம சேர்ந்து இருக்கோமோ அந்த அளவுக்கு நிறைய நல்லது நிமிஷம். அதே மாதிரி வீட்டில் அந்யோன்யத்தை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் பேசணும், அதுதான் உங்களுக்கு பெட்டர். ரெண்டு மூணாவது பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ரேவதி நட்சத்திரம் இருக்கிறதுலே பெரிய அதிர்ஷ்டகரமான நட்சத்திரங்கிறது ரேவதி நட்சத்திரம். ஏன்னா அனந்த பத்மநாபனுடைய சாட்சாத் ஒரு தெய்வ கட்டாட்சம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, எந்த விஷயத்தை பண்ணாலும் சரி இரண்டு முறை செய்ய வேண்டும். நீங்கள் நடந்தாலும் சரி அந்த இடத்துக்கு ரெண்டு தடவை போகணும். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி செகண்ட் டைம் பண்ணணும், அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இந்த ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இப்போ வரப்போகிறது. செகண்ட் ஆஃபர் அப்படின்னு இப்போ வரப்போகிறது. ஒரு வேலையை விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஆஃபர் மறுபடியும் அதே கம்பெனிலேருந்து வரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க. ஆனால் அவங்க பொண்ணுலேருந்து, அந்த பொண்ணு வீட்டிலேருந்து மறுபடியும் உங்களுக்கு கால் வரும்.
இப்போ ஒரு பையனை வேணாம்னு ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்கள் சைட்லேருந்து போனாலும் இல்லையோ அவங்க சைட்லேருந்து ஒரு ரிக்வஸ்ட் வரும். அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணுறது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். லைஃப் அப்படியே மாற்றி கொடுக்கக்கூடிய தருணம் ஏற்படும். ஆனால் பொறுமையாக இருக்கணும், நடைபயணம் நிறையா பண்ணணும், ஹெல்த்தியாக இருக்கணும். இதை மட்டும் திங்க் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் நினச்சது எல்லாமே சூப்பராக செட் ஆகும். ஒரு தடவை முடிஞ்சதுன்னா நீங்கள் அனந்த பத்மநாபனை போய் பார்த்துட்டு வரணும். திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபனை பார்த்துட்டு வந்தால் உங்கள் லைஃப் அப்படியே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். தைரியமாக இருக்கும்.
மீன ராசிக்காரங்களுக்கான பரிகாரங்கள்.
சரி, பரிகாரம்னு சொன்னால் முதல் விஷயம் நான் அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இண்டிவிஜுவலாக பரிகாரங்கள் மாறுறது. அதில் என்னுடைய ரிசர்ச் பிரகாரம் மீனராசி நண்பர்கள் இந்த எல்லைக்கரை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போனாலும் சரி, ராமேஸ்வர சேது மாதவனை போய் பார்த்துட்டு வந்தாலும் சரி, திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபனை பார்த்துட்டு வந்தாலும் சரி, நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக.
எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க மீனராசிக்கு?
சரி, சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபது சதவீதம் சொல்லலாம். பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது திடீர் பண வரவுகள், வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணம், முடங்கி இருக்கக்கூடிய பணம், எதிர்பாராத மற்றவங்ககிட்ட இருந்த சொத்து வந்து நமக்கு வருது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக ஓரளவுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பணம் வரவுன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க ஹெல்த்தும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்களுடைய சவகாசமும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது.